பழனியை அடுத்த காளிப்பட்டியில் கிபி 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிதைந்து போன மதகு, கல்வெட்டு மற்றும் சிற்பங்களுடன் கண்டுபிடிப்பு. வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த காளிப்பட்டியில் கிபி 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிதைந்து போன மதகு, கல்வெட்டு மற்றும் சிற்பங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி கூறியதாவது: பழனியை அடுத்த காளிப்பட்டியில் உள்ள செங்குளத்தில் ஒரு தொல்லியல் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வில் கல்வெட்டுடன் கூடிய சிதைந்து போன மதகு ஒன்று கண்டறியப்பட்டது. செங்குளத்தின் வடக்கு பகுதியில் கரையோரம் இந்த மதகு அமைக்கப்பட்டு இருந்திருக்கிறது. தற்போது இந்த மதகு முற்றிலும் அழிந்து போய்விட்டது. குளத்தில் இருந்து பாசனத்திற்காக நீரை வெளியேற்றும் குமிழித்தும்பு உடைந்து நிலையில் காணப்படுகிறது. உடைந்த இந்த குமிழியின் தூணில் 11 வரிகளுடன் ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. கிபி 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இக்கல்வெட்டு பசுவ குடும்பன் என்பவர் ஆடி மாதம் 30ஆம் தேதி புதிதாக இந்த குளத்தை வெட்டி மதகு அமைத்து கொடுத்தார் என்ற செய்தியை தெரிவிக்கிறது. பசுவ குடும்பனும் அவர் மனைவி மஞ்சம்மாளும் குமிழித்தூணில் சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளனர். பசுவ குடும்பனின் இடது கையில் உள்ள நீர்க்கரண்டி எனும் தண்டு அவர் ஒரு நீராணிக்கம் ஆகவும் விளங்கினார் என்பதை தெரிவிக்கிறது. மஞ்சம்மாளின் சிற்பத்தில் உள்ள அணிகலன்களை அவரின் செல்வச் செழிப்பை காட்டுகின்றன. இந்த குளத்துக்கு நீராதாரம் பக்கத்தில் ஓடும் நல்லதங்கால் ஓடையாகும். இந்த நல்லதங்கால் ஓடையிலிருந்து ஒரு கிளை வாய்க்கால் வெட்டி அதை புதிதாக வெட்டி இக்குளத்தில் பசுவ குடும்பன் இணைத்திருக்கிறார். இவ்வாறு சேகரித்த நீரை பயன்படுத்தி தான் அமைத்து கொடுத்த குமிழி மதகின் மூலமாக அருகில் உள்ள நிலங்களுக்கு பாசன வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். புதிதாக ஒரு குளம் வெட்டி மதகு குமிழி அமைப்பது மிகுந்த பொருட்செலவை ஏற்படுத்தும். விவசாயம் என்பதையும் பொருட்படுத்தாமல் தாம் பெற்ற செல்வத்தை ஒரு பொதுநல நோக்கத்திற்காக செலவிட்ட பசுவ குடும்பனின் செயல் போற்றத்தக்கதாகும். இதிலிருந்து நமது முன்னோர்கள் உழந்தும் உழவே தலை என்று வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அறிய முடிகிறது என கூறினார்.